திரையுலக மார்க்கண்டேயன் என ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் தான் நடிகர் Sivakumar. ஏனெனில் எண்பத்தி மூன்று வயதாகிவிட்டாலும் இன்னும் இளமையாகவே வலம் வராரு. இப்போதும் நடைபயிற்சி, யோகா, பல மணி நேர ஆன்மீக சொற்பொழிவு என ஆக்டிவாக இருந்துட்டு வராரு. இவரின் சொந்த ஊர் கோவை. சினிமாவில் நடிகராக வேண்டும் என்கிற ஆசையில் சென்னை வந்து வாய்ப்பு தேடினார். துவக்கத்தில் இவருக்கு கடவுள் முருகனா நடிக்க சில படங்களில் வாய்ப்பு இருந்தது. அறுபதுகளின் இறுதியில் இவர் சினிமாவில் நடிக்க துவங்கினார். சிவாஜி நடிப்பில் வெளியான உயர்ந்த மனிதன் படத்தின் அவரின் மகனா நடிச்சிருந்தாரு. எம்ஜிஆருடன் காவல்காரன், தெய்வத்தாய், இதய வீணை ஆகிய மூன்று படங்கள்ல நடித்திருக்காரு. எம்ஜிஆர் மீது Sivakumarக்கு பாசமும் மரியாதையும் உண்டு. மேற்கண்ட படங்கள்ல Sivakumarுடையது ஒரு சின்ன வேடம்தான். எம்ஜிஆர் கழுத்துல குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் இருந்த நேரம் அவரை பார்க்க Sivakumar இரண்டு முறை சென்று முடியல. ஒரு வழியா ஒரு நாள் அவரை சென்று பார்த்தாரு. அப்போது நீ Sivakumar தானே என எம்ஜிஆர் கேட்க Sivakumar அழுது விட்டாராம். ஏனெனில் அவருடன் அரை நாள் மட்டுமே நடித்தேன், என்னை எப்படி ஞாபகம் வச்சிருந்தார் என சொல்லியிருக்காரு. Sivakumar தான் சம்பாதித்த பணத்தில் ஒரு பகுதியை வங்கியில் டெபாசிட் செய்து மாதா மாதம் அதிலிருந்து வரும் வட்டி தொகையை Sivakumar அறக்கட்டளை என்கிற பெயரில் வருடா வருடம் ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக கொடுத்துட்டு வந்தாரா. ஒரு வருடம் முதல்வராக இருந்த எம்ஜிஆரின் தலைமையில் இந்த நிகழ்ச்சியை நடத்த ஆசைப்பட்டார் Sivakumar. இது தொடர்பாக எம்ஜிஆர் சந்தித்து பேச கொஞ்சம் யோசித்திருக்காரு Sivakumar. அதன் பின் நீ மட்டும் தனியாக வந்திருக்கியா என கேட்டிருந்தாரு. இல்லை, என் அம்மாவும் வந்திருக்கார், அவர் கூச்ச சுபாவம் என்பதனால காரில் அமர்ந்திருக்கார் என சொல்லியிருக்காரு Sivakumar. இதை கேட்டு கோபமடைந்த எம்ஜிஆர் உடனே வெளியே வந்து காரில் இருந்த Sivakumarின் அம்மாவை பார்த்து நலம் விசாரித்திருக்காரு. அப்போது நீங்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என Sivakumarின் அம்மா சொன்னவுடன் கண்டிப்பாக வருகிறேன் அம்மா என சொல்லியதோடு அந்த விழாவிலும் கலந்து கொண்டிருக்காரு எம்ஜிஆர்.